ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மட்டும் சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா, என்னாச்சு உனக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தான், இப்போ நான் காற்று போட்டு கூத்திட்டு இருக்கேன். ஆடா பாவத்தை, நல்ல மனுஷனாச்சே. நேற்று எனக்கு கறிச்சோறுலாம் வாங்கி கொடுத்தான், இன்னைக்கு இப்படி ஆயிட்டானே. ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜானு அனுப்பி வச்சான்.
அப்படி என்னடா உனக்கு ஆண்டவன் அனுப்பி வச்சான்?
வேற என்ன பிரச்சனையே தான்.
பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் போடுங்க சார் இவனை. ஒரு நாள் பால் ஊற்றலன்றதுக்கோசரம் என் மூஞ்சில 10 தையல் போட வச்சுட்டான்.
டேய், எவனவன் கடையில என் புருஷன் உள்ள இருக்கான், மரியாதை அவனை வெளில அனுப்பி போட்டுருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வர பார்த்துக்க.
உன் புருஷனை நாங்களாம் அனுப்ப முடியாது, வா வா வந்து நீயே வந்து கூட்டு போ.
ஏதோ நானா? ஆஹா, நானும் வர மாட்டேன். ஏய், இன்னும் தொடாத. ஆஹா, இவன் நம்ம பக்கத்து பரமசமாச்சே, இவன் எங்க எங்க வந்தான்? போச்சுறான், இன்னைக்கு நமக்கு சங்குதான். யோ பாச, உச்சா போட்டு வரதுக்குள்ள உள்ள போய் போந்துட்டாயா, அவனை தூக்கி வெளில விடாசியா. வீடியோ எடுத்துட்டு இருக்க குறுக்க வந்து நின்னுட்ட போடி என்கிட்ட. மணி 10ஆவது இன்னும் எந்திரிக்காம என்னை பட்னி போட்டுட்டு இருக்கான் பாரதேசி பையன். எந்திரா. டேய் மரியாதை நின்னுறா. தொட்டில தண்ணி ஊற்றி வைக்க சொன்னா முடியாதுன்னு சொல்றா, செத்தடா இன்னைக்கு. ஆடச்ச வயல கூட பூண்டாண்டா. டேய் வேணாண்டா, தக்காளி யார் மேல கை வைக்கிற? இந்த உலகத்தை காப்பாற்ற இந்த சூப்பர்மேனை விட்டா யாரும் கிடையாதுடா. சபா மூச்சு இதுக்கு மேல வர முடியாது, நடந்து போவோம். ஐயோ முட்டிக்கிட்டு வருதே. டேய் டேய் தொடடா தொடடா, சீக்கிரம் தொடடா. ஐயோ வந்துருச்சே. டேய் டேய் தொடடா. ஐயோ தொடடா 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 தொடடா.
டேய் போடா.
நீ போடா.
டேய் சொன்னா கேள்றா.
கேட்க மாட்டேன்டா.
டேய் அடிச்சிரும்டா.
முடிஞ்சா தொட்டு போடுறா.
டேய் அங்கதான் சேர் இருக்கு, அங்க போய் உட்கார போடா.
ஐயோ போச்சுடா. அம்மா அடி. எடா என்னைய தெளிவுறா. இன்னைக்கு அந்த சேர்ல நான் உட்காந்தே ஆகணும்டா.
டேய் வாடா குளிக்கலாம்.
வரமாட்டேன்.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா, வாடா.
வரமாட்டேன் படி.
டேய் வாடா, நீ நானும் ஜோடியா குளிக்கலாம்.
சி, வா கூட குளிச்சா வா வியாதில எனக்கு கூட்டி நான் வரமாட்டேன். அச்சோ பள்ளிக்கூடத்து டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, வாமா போ, வாமா, சீக்கிரம் போ, போ போ, அப்படிதான். போ போ போ. ஏய் அங்க போ போ. அச்சோ போச்சுடா. அம்மா அடி வீண்டு போட்டானே.
தலை தலை எனக்கு ஆ கூட்டா. ஆ ஆ கொட்டு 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 கொட்டு.
தல எனக்கு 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 கொட்டுங்க. ஆ ஆ ஆ கொட்டு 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 தல.
தலை என்ன தலை கொட்டு தலை இங்க. ஆ கொட்டு கொட்டு ஆ கொட்டு கொட்டு தலை. யோ பாஜே, உங்க ஒருத்தர் இருக்கியா? எனக்கு கொஞ்சம் வையோ.
இருக்குடா இருக்குடா, வச்சிருக்கேன், சீக்கிரம் வா.
வர வர வந்துட்டு தானே இருக்கேன். டேய் நவருடா. ஆ கொட்டு கொட்டு, அந்த கவரோட கொடுத்துறாங்க. என்ன பாக்குறீங்க? என்னடா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சோப்பு போட்டு குளிக்கிறானேன்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு எங்க அம்மா எனக்கு பொண்ணு பார்க்க போறாங்களே, அதான் சோப்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கேன். சீக்கிரமா எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சாமிகிட்ட வேண்டிங்க.
ம், யாரா அது?
ஏண்டா புள்ள மேயறதுக்கு போதும் நெல்ல மேயறியா? அறிவு இருக்கோ?
எது நெல்லா? அதான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா?
ஏ ரகை முகை எல்லாம் உடைக்கணும் உடைக்கணும். நம்ம சோத்து கொண்டாந்து ஓடுறோம். புடிக்கணும் புடிக்கணும்.
டேய், உன் பின்னாடி யார் நிற்கிறான்னு பாரு.
ஏன் பின்னாடி யார் நிப்பா? உன் பொண்டாட்டியே தான் இருக்கும். அச்சோ கட்டு பண்ணி இந்த பக்கம் தானே வந்தான். ஐ இந்த இருக்கான் மாட்டினா. அச்சோ ஓடுறா டேய் ஓடா நின்றா. எங்க பண்ணாலும் மாட்டி செப்பா மாட்டி வச்சிடும். எப்படி அவங்கள்ட்ட தப்பிச்சாச்சு. அச்சோ போச்சுடா. என்ன நீ எப்படி தரோம் சொல்ல விடுறது நானே வந்துடுறப்பல. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி அப்படிதான் பார்த்து கீழே சிந்தா ஊற்றுங்க. ஆ போதும் போதும். ஆ அப்படிதான் நல்லா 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 வச்சு அமுக்குங்க. ஆ இப்போ போடுங்க. ஆ
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
செல்லக்குட்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? டேய் எதுக்குடா மூந்து பார்த்தா?
<laughs> சும்மா.
இன்னொரு வாட்டி மூந்து பார்த்தா பேத்துரும் பேத்து.
அடப்படா. வெள்ளச்சாமி எப்படி இருக்கு?
ஏய் என்னடி உரசுற?
ஏன் வருஷக்கூடாதா?
ஆமாண்டி, இன்னொரு வாட்டி உரசுன ஒரே அடியில் உள்ள போயிட பார்த்துக்க. வந்து நின்றேன்.
எதுக்கு சிரிக்கிறான்? எதுக்கோ சிரிக்கிறான், நமக்கு என்ன?
அது நான் கால காலோட தண்ணி.
டேய் இந்தடா சிப்ஸு.
சிப்ஸா? ஆஹா, வேற எதாவது சாப்பிட மாட்டேன். பக்கத்தில் சட்னி வச்சிருக்கீங்களா, அதில் முக்கி கொடு.
பாடுறா. ம் ம் இந்தா முக்கிட்டேன்.
யோ யாரையும் ஏமாத்த பார்க்குறேன்? இன்னும் முக்கியமே இல்லை, மரியாதையை முக்கிய குடியா.
பர்றா உஷாராக இருக்காரு இந்த வரையறு. ஆ இந்தா சாப்பிடு.
யோ என்கிட்ட விளையாடுத, அடிச்சனா தலை துண்டா போயிரும் பார்த்துக்க. ஒழுங்கா முக்கி கொடு.
அச்சுச்சோ, இவன் செஞ்சாலும் செஞ்சிருவான். ம் இந்தடா.
அந்த பயம் இருக்கட்டும், கொடா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஊரை சுற்றிட்ட வர இன்னைக்கு உன்னை அடிக்கிற அடியும் தெரியாது, புதைக்கிற தடமும் தெரியாது. வாடா.
அப்போ என்ன புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாம்.
சரி அதான் உன் ஆசைன்னா செஞ்சுக்க செல்லும். கோழையா பயந்துக்கிட்டு ஓடி போகிறத விட வீரமாக வாங்கிட்ட அடிபட்டு சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
யோ இந்த அஞ்சாம் நெஞ்சனை கெஞ்ச விடுறதே உனக்கு வேலையாக போச்சுல்ல. ஓவரா பண்ணாதியா, உன்னை குடியா.
பச காலெல்லாம் அமைக்க விட்ருக்கேன், கறி சோறு வாங்கி குடியா.
எதே பழைய சோத்துக்கே ஐவேசி இல்லாமல் உட்காந்துருக்க, கறி சோறா? வேலையை பாடுறா.
என்னையா சொல்ற? அப்ப நான் அமைக்க கொடுத்தலாம் வேஸ்டா? டேய் கொஞ்ச நேரம் உட்காந்துடா, காட்டுறா காட்டுறா. டேய் கொஞ்ச நேரம்டா. டேய் உன் மடியில் உட்காரணும் ரொம்ப நாளா ஆசைடா.
டேய் வேணடா, சொன்னா கட்டுறா, நான் நசுங்கிட்டா.
அதெல்லாம் நசுக்க மாட்டா, ப்ளீஸ்டா, கொஞ்ச நேரம்டா. டேய் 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 ஏ காட்டுறா. அம்மாடி டேய் ஏன்டா ஏன் பெரிய மனுஷன் நடந்துக்கடா, சல்லித்தனமா நடந்துக்கிற. ஏதோ நாலு கால் இருந்ததானே தப்பிச்சேன், இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகுறது? மாண்ட கோளாறு பிடிச்சவன்.
யாரு?
நீதான். டேய் குறுக்கு கால் விட்டது இல்லாம என்னைய அடிக்கிற நீ? உன்னை கடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஓனரா போயிட்ட. இல்லைன்னா நடக்கிறதே வேறடி மாப்பிளை.
தல தல கொஞ்சம் நவந்துங்க தல ப்ளீஸ்.
யாரும் ஆஹா டேய் மாப்பிள, ஆடு தானா வந்து தலையை கொடுக்குது, போட்டுருமா?
டேய் இது பட்ட பகல்றா, இப்போ வேணாம், அப்படியே அமைக்க வை, ராத்திரி போட்டுரும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
இன்னைக்கு போய் என் ஆளை எப்படி அசத்துறம் பாரு. இவன் வேற கதவை சாத்தி சாத்தி வச்சுக்கோ. அப்பாடா வந்துட்டா. ஐயோ என்ன கதவு உடச்சிச்சு, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டெய்லி இவங்களை வச்சு மேய்க்கிறதுக்குள்ள எனக்கு நாக்கு தள்ளிடுதுடா. ஷே முடியல. இதில் அட்டனன்ஸ் வேற கிடக்கு நம்ம அட்டனன்ஸு. டேய் எல்லாரும் இங்கே பாருங்கடா. முன்சாமியே,
இல்லையா?
கந்தசாமியே,
இல்லையா?
முனியாண்டியா டேய் எவடா அது வந்தாலும் மிதிச்சிடும் மிச்சு.
இருக்குண்டா வெண்ண. யோ சட்டு புட்டு முடிச்சுட்டு அனுப்பியா? எம்மா நினைக்கிறத வந்துட்டான் நோட்டு தூக்கிட்டு லூச்சுப்ல. என்ன பாக்குறீங்க? வர வர நீங்க வீடியோக்கு லைக்கே போட மாட்டீங்க, அதனால உங்க மேல கோவமா இருக்கும். போங்க.